உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வரவேற்றுக் கொள்ளுகிறோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டது நல்லது. இந்த நிகழ்ச்சி மூலமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இன்றைய நாளில் ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமேன். நீங்க விசுவாசிங்க, விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அருமையானவர்களே, இன்றைய நாளிலே கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக நாம் வாசித்து உங்களுக்காய் ஜெபம் செய்ய விரும்புகிறேன். ஆகாய் தீர்க்கதரிசியினுடைய புத்தகத்திலே முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனம், நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கூலியை சம்பாதிக்கிறவன் என்பது வேலைக்கு போகும்போது, வேலை செய்யும் போது அந்த மனுஷனுக்கு வருகிற வருமானத்தை குறிக்கிறது. அந்த வருமானத்தை அவன் எதிலே போடுகிறான் என்கிறது கேள்வியா இருக்கு. பொத்தலான பை என்று சொல்லப்படுகிறது. அந்த பொத்தலான பையானது வேதத்தின்படி அந்த கருத்து என்னவென்றால், ஒரு ஓட்ட பேக்ல காசை போட்டோம்னா அது எப்படி கீழால அப்படியே வெளியில வெளியேறி போய்விடும். அது எங்களுக்கு தெரியாது எங்க விழுந்தது என்ன ஆயிட்டுண்டு. இதே மாதிரி ஒரு மனிதன் தன்னுடைய சரீரத்தை அதிகமாய் செலவழித்து பிரயாசப்பட்டு ஒரு மனிதன் உழைக்கிறான். இரவும் பகலா உழைக்கலாம், காலை மாலையுமா உழைக்கலாம், ஒரு முழு நாளும் உழைக்கலாம். அப்படி உழைத்து உழைத்து ஒரு மாதம் முடியும் போது அல்லது ஒரு வாரம் முடியும் போது அவனுக்கு ஒரு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அந்த சம்பளத்தை அவன் எங்கே வைத்து கொள்ளுகிறான் என்பதுதான் கேள்வி. இன்றைய நாளில் இந்த உலகத்தில் வாழுகிற அநேக மக்களுடைய பிரச்சனை, எவ்வளவு உழைத்தாலும் வருமானம் வந்தாலும் அது போதாம இருக்கிறது வாழ்க்கைக்கு என்று சொல்லுகிறார்கள். அவர்களுடைய தி வரும் காலங்கள் வர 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 காலங்களும் மாறுகிறது அல்லவா இந்த உலகத்தில். அப்பொழுது அவருடைய வாழ்க்கையில தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க வருமானங்களும் அதிகரிக்க வேண்டியதா இருக்கிறது. வருமானம் அதிகரிக்காத போது, தேவைகள் அதிகரிக்கும் போது குறைவுகளும் பிரச்சனைகளும் நெருக்கங்களும் வேதனைகளையும் குடும்பமானது சந்திக்க வேண்டியதா இருக்கிறது.
அதாவது உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு மனுஷனாவது தான் பெற்ற வருமானத்தை ஒரு ஓட்ட பேக்கில் போட்டு அது நிலத்திலே விழுந்து போகும்படி செய்வது கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் வாழுகிற மக்கள் தங்களுக்கு வருகிற வருமானம் மிகுதி மிஞ்ச முடியாதபடி இருக்கிறதுக்கு காரணம், அவருடைய வருமானம் ஓட்ட பேக்கில் போட்டு அது எல்லாம் வெளியிலே சிந்தி போனதுக்கு ஒப்பானது இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய ஆசீர்வாதத்தை, அவங்களுக்கு வந்த அந்த வருமானத்தை அவர்களால் பாதுகாக்க தெரியவில்லை. பாதுகாக்காததுக்கு காரணம் வந்து அவர்கள் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை. நான் உழைத்து வீட்டுக்கு கொண்டு வருகிற பணம் அந்த மாதம் முழுவதுக்கும் அல்லது அந்த வாரம் முழுவதற்கும் போதுமானதா இல்லை. ஏதோ ஏதோ எக்ஸ்ட்ரா செலவுகள் வந்து கொண்டே இருக்கிறது, எக்ஸ்ட்ரா தேவைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆதலால் எதிர்பாராத எதிர்பாராத செலவுகள் வரும்போதெல்லாம் என்னுடைய ஒரு ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையாய் அந்த பணங்கள் போதாம அவைகள் குறைவாய் காணப்படும் போது நான் ஒரு கடன்காரனாய், நீங்க ஒரு கடன்காரராய் மாற வேண்டிய ஒரு கட்டம் வருகிறது. அந்த கடன் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாய் கூடி கூடி கடைசியிலே நிரந்தரமான ஒரு கடன்காரனாய் நாங்கள் மாறிவிடக்கூடியதாய் வாழ்க்கை காணப்படுகிறது. அதனால் அதைத்தான் சொல்லுகிறது, தன்னுடைய வருமானத்தை எடுத்து ஒரு ஓட்ட பேக்கில் போடும்போது அது எப்படி வெளியே சிந்தி போய்விடுமோ எங்களுக்கு தெரியாமலே நாங்கள் கொண்டு வருகிற வருமானம், நாங்கள் உழைத்த வருமானம் அது வீண் விரயமாய் போகிறது. எதுக்கு செலவாயிட்டது என்று கூட யோசிக்க முடியாத அளவுக்கு அவைகள் அப்படியாய் வீணாகி போகி போய்கொண்டிருக்கிறது. உங்களோட வாழ்க்கை அப்படி இருக்கிறதா? உங்களுடைய வருமானங்கள் உங்களுக்கு கா போதாம இருக்கிறதா? உங்களோட வருமானம் போதாமல் எப்படி அது செலவாகிறது என்று கூட தெரியாத ஒரு நிலையில நீங்க இருக்கிறீர்களா? இந்த நாட்களில் உங்களோட வாழ்க்கை அப்படி கடந்து ஓடுகிறதா? காரணம் என்னவென்றால் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் மிகுதியுமாய் மிஞ்சவும் தக்கதாய் ஆசீர்வதிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் உங்களோட வாழ்க்கையில இருந்தா உங்களுடைய ஆசீர்வாதங்களை, உங்களோட வருமானத்தை, உங்களுடைய பணத்தை நீங்க பொத்தலான ஒரு பேக்ல போட்டு, ஓட்ட பேக்ல போட்டு வெளியே சிந்தி விடுகிற ஒரு ஆளாய் இருக்க முடியாது. இயேசு உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாப்பார், உங்களோட வருமானத்தை பாதுகாப்பார், உங்களோட வருமானத்தை அவர் ஆசீர்வதிப்பார். அப்பொழுது அது மிகுதியும் மிஞ்சத்தக்கதாய் இருக்கும். எல்லா வீண் செலவுகளையும் வீண் விரயங்களையும் அவர் தடுத்து நிறுத்துவார். உங்களோட வாழ்க்கையில் அவைகள் வந்து குறுக்கிடாதபடி இயேசு அப்படியாய் உங்களோட வாழ்க்கையை மாற்றுவார். இதுவரை உங்களோட வாழ்க்கையில நீங்க இயேசுவை அறியவில்லை, இயேசு யாருன்னு தெரியாது. இயேசு இயேசுவை இன்றைய நாளில் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இந்த இயேசுவை உங்களோட உள்ளத்துல நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உங்களுக்குள்ள வருவார். அப்பொழுது உங்களோட வருமானம் எல்லாம் மிகுதியாய் மிஞ்சத்தக்கதாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சில பேர் அதிக வருமானம் பெறுவார்கள், அதிகமாய் உழைத்து அதிகமாய் சேர்த்து கொள்வார்கள். ஆனால் வீட்டிலே அவைகள் போதாததா இருக்கிறது, தேவைகள் அதை விட அதிகமாக இருக்கிறது. சில பேர் கொஞ்சம் வருமானத்தை கொண்டு வந்து அவர்கள் மிகுதி மிஞ்சத்தக்கதாய் வாழ்வார்கள். இதுதான் தேவன் ஒருவனை ஆசீர்வதிப்பதும் தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லாத, பாதுகாப்பு இல்லாத ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்குமான வித்தியாசம். உங்களோட வாழ்க்கை மிகுதியாய் வருமானம் வந்தும் அது எப்படி போகுதென்று காணாம போகிறதென்றே தெரியாது போல போகிற ஒரு நபரா நீங்க இருப்பீங்களானா உங்களோட வாழ்க்கையில இயேசு இல்லை என்று அர்த்தம். நீங்க இன்றைய நாளில் இந்த இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். இந்த இயேசு உங்களை பாதுகாக்கிறவர், உங்களோட ஆசீர்வாதங்களை பாதுகாக்கிறவர். இயேசு உங்களுடைய வருமானங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆதலால் இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையில இயேசுவுக்கு ஒரு இடம் கொடுங்கள். இயேசு வரும்போது நீங்க ஒருபோதும் தரித்திரன் ஆவதில்லை, ஒருபோதும் கடன்காரனாய் மாறுவதில்லை. இயேசு உங்களோட வாழ்க்கையில இருக்கும்போது நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவராய் இருப்பீங்க. வேதம் சொல்லுகிறது, நீ கடன் வாங்காதிருப்பாய், நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய் என்று. அப்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர் உங்களோட வாழ்க்கையில உங்களோட உள்ளத்துக்குள்ள சொந்த தெய்வமாய் வந்து வாழ வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர் அவருடைய பாதுகாப்பும் அவருடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் அனுபவிக்க முடியாமல் போய்விடும் சில நேரங்களிலே. ஆம் அருமையானவர்களே, உங்களோட வாழ்க்கையில இவ்வளவு காலம் உழைத்து உழைத்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் நீங்க கவனிச்சு பார்ப்பீங்க, ஒரு ஒரு சிறிய வேலை செய்து அவர் உழைத்து ஒரு வீடு வாங்கி விடுவார், வீடு கட்டி விடுவார், ஒரு வாகனம், நல்ல வாகனம் வாங்கி விடுவார், ஒரு நல்ல நிலையில் அவர் இருப்பதை நீங்க பார்ப்பீங்க. நீங்க அதை விட பெரிய ஜாப் செய்தும் அதை விட அதிக வருமானம் பெற்றும் உங்களால் ஒரு சிறிய காரியத்தை செய்யக்கூடிய கூடாமல் இருக்கும். ஒரு முறை நான் இப்படி ஒரு கதையை கேள்விப்பட்டேன். ஒருவர் இருந்தார், அவர் ஒரு டாக்டர். அவருக்கு அதிகமான வருமானங்கள் வந்து கொண்டது. அவர் மருத்துவமனையிலையும் அவர் வேலை செய்தார். அதன் நிமித்தம் அவருக்கு சம்பளம் வந்தது. அதை தவிர பிரைவேட்டாகவும் அவர் ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தினார். அதுலேயும் அவருக்கு நிறைய வருமானம் வந்தது. ஆனால் அவருக்கு வருகிற வருமானங்கள்ல ஒரு பெரிய ஒரு மாளிகையே கட்டிடலாம். ஆனால் அவருக்கு வருகிற வருமானம் மாதம் முடிகிறதுக்கு இடையிலே போதாது போல அவருக்கு அப்படியே செலவழிந்து போய்விடும். ஓட்ட பேக்ல போட்டது போல அப்படியே போய்கொண்டே இருந்தது. அவருக்கு அது என்னதென்று தெரியலை. இவ்வளவு வருமானம் வந்து எப்படி போகிறது, இவ்வளவு வருமானம் வெளியில இவ்வளவு பணம் எப்படி வீணாகுது அவருக்கு புரியல. அப்பொழுது ஒரு முறை அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு இடத்துல கேள்விப்பட்டார். கேள்விப்பட்டு அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டார். அறிந்து கொண்ட அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டார். இயேசு அவருடைய உள்ளத்துக்குள்ள வந்தார். அப்பொழுது அவர் ஆண்டவரோடு பேச ஆரம்பித்தார். அவர் கேட்டார், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வருமானம் வருகிறதே, என்னுடைய வருமானத்துல கொஞ்சம் கூட மிகுதியாய் மிஞ்ச முடியாதபடி கஷ்டமா இருக்கிறது ஏனென்று அவர் கேட்டபோது ஆண்டவர் இயேசு அவருக்கு பதில் சொன்னார். உன்னுடைய பிதாக்கள் முற்பிதாக்கள் வழியாய் வந்த சில சாபங்கள் உன்னுடைய வருமானங்களை உன்னுடைய ஆசீர்வாதங்களை இப்படியாய் ஓட்ட பேக்கில் போட்ட பொத்தலான பையில போட்ட கூலி, அதாவது பணம் போல அது வெளியே சிந்தப்பட்டு போகிறது போல வீண் விரயமாகிறது. இது ஒரு சாபம், இது உடைக்கப்படும்படியாய் செபி. அப்பொழுது அவர் ஜெபித்து அந்த காரியத்தை உடைத்து அதிலிருந்து விடுதலை பெற்றார். அந்த நாள் முதல் அவருக்கு பணம் வீண் செலவில்லாதபடி மிகுதியுமாய் மின் மீந்து மிந்த தொடங்கி அந்த மிச்சம் மி மிகுதியாய் பெருகினதுனால அவர் பெரிய கோடீஸ்வரனாய் மாறினார். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையிலே வருகிற ஆசீர்வாதங்களை வீண் விரயம் செய்விக்கிற காரியங்கள் பிதாக்களின் சாபமா இருக்கலாம். உங்களோட குடும்பத்தின் வழியாய் வருகிற ஒரு பாவ சாபங்களாய் இருக்கலாம். இயேசு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உலகத்தில் வந்து உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். ஆகவே உங்களுடைய தரித்திரத்தையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ஆகவே இன்றைய நாள் இந்த இயேசுவுக்கு உங்களுடைய உள்ளத்தில் இடம் கொடுங்கள். அவர் வருவார், அவர் உங்களை ரட்சித்துக் கொள்ளுவார். உங்களுடைய வீண் செலவுகளை நிறுத்தி உங்களுடைய வருமானங்களை ஆசீர்வதிப்பார். அப்பொழுது மிகுதியுமாய் மிஞ்சத்தக்கதாய் உங்களுடைய வருமானம் செழிக்கும். நீங்க அநேகருக்கு கடன் கொடுக்கத்தக்கதாய் அவர் ஆசீர்வதிப்பார். ஏன் இதுவரை உங்களோட வாழ்க்கையில் அது இல்லை என்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்களோட உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் காரணம். இன்றைய நாள் அந்த இயேசுவை உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம். இப்பொழுது என்னோடு சேர்ந்து நீங்க செபியுங்க. நீங்க நான் சொல்றதை நீங்க சொல்லுங்க. பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே எனக்குள்ளே வாரும். என் வாழ்க்கையிலே வருகிற வருமானங்கள் எல்லாம் பொத்தலான பையில போட்டது போல எல்லாம் வீணாய் போகிறது. எப்படி வருகிற வந்தது தெரிகிறது, எப்படி போகிறது என் வருமானம் வீணாய் என்றது தெரியவில்லை. என் வாழ்க்கை மிகவும் கஷ்டமா இருக்கிறது. பண பிரச்சனையில நெருக்கப்படுகிறேன். இவ்வளவு உழைத்தும் ஒரு பிரயோசனம் இல்லாத போல கடன் வாங்க வேண்டிய நிலையில இருக்கிறேன். இயேசுவே எனக்குள்ளே நீங்க வந்திருக்கிறீங்க. என் பாவங்களை மன்னிங்க, என்னை ஆசீர்வதிங்க, என்னுடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளுங்க, எனக்கு நித்திய ஜீவனை தாங்க. அப்படி இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன் என்று அப்படியே சொல்லுங்க. இதோ தேவன், இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களோட வாழ்க்கை மாறுவதாக, இவங்களுடைய வருமானங்கள் வீண் விரயமாகாதபடி, பொத்தலான பையில போட்டது போல அவருடைய சம்பளம் வீணாய் போகாதபடி, சகல ஓட்ட பேக்குகளை போல இருக்கிற ஒவ்வொருடைய வருமானத்தை வஞ்சிக்கிற ஒவ்வொரு பகுதிகளையும் கடிந்து கொள்ளுகிறேன். இது முதல் அவர்களுடைய வருமானம் மிகுதி மிஞ்சத்தக்கதாய், உடைய வருமானம் பெருகி அநேகருக்கு உதவத்தக்கதாய் நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த பிள்ளைகளுடைய ஒவ்வொரு கையிட்டு செய்கிற வேலைகளையும் அவருடைய வருமானங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய நாளில் உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபித்திருக்கிறேன். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வருமானம் மிகுதியும் மிஞ்சத்தக்கதாய் அவர் இந்த நிமிஷம் முதல் ஆசீர்வதித்திருக்கிறார். விசுவாசியுங்கள், அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.